வணக்கம் நண்பா, welcome to Andhi Maalai. இன்னைக்கு நாம டீகோட் பண்ண போறது சாதாரண பாட்டு இல்ல, இது ஒரு master class in film making. உலக சினிமா வரலாற்றிலேயே ஒரு லவ் லெட்டர் எழுதுற சீனை பாட்டா மாத்தி, அந்த பாட்டுக்குள்ளேயே வசனத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள காதலோட உச்சத்தையே காட்டின பாட்டுனா அது குணா படத்துல வர்ற Kanmani Anbodu Kaadhalan தான். இந்த பாட்டை ஷூட் பண்ண இடம் டெவில்ஸ் கிச்சன், கொடைக்கானல். அப்போ அது ரொம்ப ஆபத்தான இடம். கொஞ்சம் கால் சறுக்குனாலும் அதால பாதாளம். கேமராமேன் வேணு சார் கமல்ஹாசன் சாரை சுத்தி சுத்தி, அதாவது சர்க்குலர் ட்ராக்ல ஓடி தான் இந்த ஷாட்டை எடுத்தாங்க. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த முழு பாட்டும் கிட்டத்தட்ட சிங்கிள் ஷாட் மாதிரி அல்லது மிக குறைவான கட்ஸ் வச்சு எடுக்கப்பட்டிருக்கும். அந்த குகையோட இருட்டு, அந்த ஈரம், கமல் சாரோட நடிப்பு, இது எல்லாமே ரியல். வாங்க வரிகளை ஒவ்வொரு அடியா ரசிப்போம். Kanmani Anbodu Kaadhalan, நான் எழுதும் லெட்டர், சி மடல் இல்ல கடுதாசி. இங்க பாருங்க, பாட்டு ஆரம்பிக்கும் போதே குணாவோட குழப்பம் தெரியுதா? லெட்டர், அப்புறம் மடல், அப்புறம் கடுதாசி. அவனுக்கு தமிழ் முறைப்படி எழுதணும்னு ஆசை, ஆனா புத்தி சுவாதீனம் இல்லாததால வார்த்தை சிக்கி தவிக்குது. கடைசியா கடிதமே இருக்கட்டும் படின்னு சொல்லிட்டு டியூனுக்கு வராரு. ஹஹஹா, பாட்டாவே படிச்சிட்டியா? அப்ப நானும் முதல்ல கண்மணி சொன்னேன்ல, இங்க பொன்மணி போட்டுக்க. This is the brilliance. Roshini அது வரைக்கும் படத்துல யார்கிட்டயும் பெருசா பேச மாட்டாங்க, பயத்துல உறைஞ்சு போயிருப்பாங்க. ஆனா குணா சொல்ற அந்த கவிதை வரிகள் அவங்க மனச மாத்தும். நீ பாட்டாவே படிச்சிட்டியான்னு கமல் கேக்குறப்போ அது வரைக்கும் பேசாம இருந்த அந்த பெண் முதல் முறையா தன் காதல பாட்டு மூலமா வெளிப்படுத்துவா. கண்மணிக்கு ரைமிங்கா பொன்மணின்னு மாத்துறாரு. அவங்க வீட்ல எல்லாரும் சௌக்கியமான ஒரு சாதாரண விசாரிப்ப பாட்டுக்குள்ள எவ்வளோ அழகா கொண்டு வராரு பாருங்க. யுங்க நினைச்சு பார்க்கும்போது கவிதை மனசுல அருவி மாதிரி கொட்டுது. ஆனா அதை எழுதணும்னு உக்காந்தா அந்த எழுத்துதான் வார்த்தை முட்டுது. இங்கதான் கவிஞர் வாலி நிக்கிறாரு. மனசுல அருவி மாதிரி கொட்டுது, ஆனா எழுத வந்தா வார்த்தை முட்டுது. எல்லா காதலர்களுக்கும் வர்ற பிரச்சனை இதுதான். ஃபீலிங்ஸ் இருக்கு, ஆனா சொல்ல வார்த்தை இல்ல. அத கமல் சொல்லும்போது அந்த இயலாமை அவர் முகத்துல அப்பட்டமா தெரியும். நடுவுல நடுவுல மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இதுதான் அல்டிமேட். சினிமா பாட்டுல சும்மா மானே தேனே சேப்பாங்கன்னு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் நீயே போட்டுக்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அடுத்த வரிக்கு தாவிடுறாரு. எவ்வளோ இன்னசென்ஸ் பாருங்க. எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும், என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறதில்ல. இங்கதான் பாட்டு சீரியஸ் ஆகுது. குணாவுக்கு உடம்பு முழுக்க அடிபட்டிருக்கும், ஆனா அவனுக்கு அது வலிக்கலையாம். ஏன் தெரியுமா? அவன் காதலி பக்கத்துல இருக்கா. என் உடம்பு தாங்கிடும், உன் உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி, அபிராமி. அந்த அபிராமின்னு அவர் கத்துறப்போ அது வெறும் பேர் இல்ல, அது ஒரு கதறல். அந்த ஒரு வார்த்தையில மொத்த படத்தோட எமோஷனும் இருக்கு. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
This is the soul of the song. இது சாதாரண ஆணும் பெண்ணும் கொள்ற காமம் கலந்த காதல் இல்ல, இது தெய்வீகமானது, டிவைன், புனிதமானது. புனிதமானதுன்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த குகையே அதிர்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சுப லாலி லாலியே லாலி லாலியே ஹம்மிங். கடைசியா ஒரு தாலாட்டு. இங்க டெக்னிக்கல் விஷயத்தை கவனிங்க நண்பா. ராகம், இது சங்கராபரணம் ராகத்தோட சாயல், அதாவது வெஸ்டர்ன் மியூசிக்ல மேஜர் ஸ்கேல், ரொம்ப சுத்தமான நோட்ஸ். வாய்ஸ், ஜானகி அம்மா வாய்ஸ்ல அவங்க பாடும்போது அது வெறும் பாட்டு இல்ல, பயத்துல இருந்த ஒரு பொண்ணு காதல்ல கரையிற தருணம் அது. கேமரா ஒர்க், அந்த குறுகலான குகையில லைட்டிங் பெருசா இல்லாம அந்த கேமரா அவங்கள சுத்தி சுத்தி வரும். அது நம்மையும் அவங்க காதலுக்குள்ளேயே சுத்த வைக்கும். மொத்தத்துல கண்மணி அன்போடுங்கிறது வெறும் பாட்டில்ல, அது ஒரு உரையாடல், ஒரு அழுகை, ஒரு சமாதானம், கடைசியா ஒரு தாலாட்டு. இளையராஜா சாரோட இசை, குகைக்குள்ள எதிரொலிக்கிற ஃப்ளூட் சத்தம், கமல் சாரோட அந்த ரா வாய்ஸ், இது எல்லாம் சேர்ந்து தான் இதை ஒரு எவர் கிரீன் மாஸ்டர் பீஸா மாத்திருக்கு. இப்போ கண்ணை மூடிக்கிட்டு ஹெட்ஃபோன்ஸ் போட்டு எதையும் யோசிக்காம இந்த பாட்டை முழுசா கேளுங்க. குணாவோட அந்த புனிதமான காதலை நீங்களும் உணர்வீங்க. ஃபுல் சாங் லிங்க் கீழே இருக்கு. கேட்டுட்டு உங்க ஃபீலிங்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.